பார்க்க போகிறது வந்து பஞ்ச சுண்ண குகை. இது நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. பஞ்ச சுண்ணன்றது நம்ம என்னன்றது பார்க்குறதும் அதை சுத்தி முறைகள் அதோட பயன்பாடை பற்றி பார்க்கலாம். இதை வந்து ரெண்டு வகையாக பிரிக்கலாம். இது வந்து பஞ்ச வகையான உப்புகளை சுண்ணம் பண்ணியும் பண்ணலாம். அதே போல் நம்ம கால்சியம் கண்ட பண்ணுறது நண்டு, நத்தை, இப்போ கிளிஞ்சல் இதுங்கெல்லாம் வந்து சுண்ணம் பண்ணியும் பண்ணலாம். இப்போ நம்ம எடுத்துக்கிறது வந்து சுண்ணாம்பு வகையை சேர்ந்தது. இப்போ இதுக்கு என்னென்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு பொருள் சொல்கிறேன் பாருங்கள், நோட் பண்ணிங்க. ஒன்று பார்த்தீங்கன்னாக்கா நம்ம நாட்டுக்கோழி முட்டை அண்டா சுண்ணம்னு சொல்கிறது ஒன்று. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பேரண்டா பருப்பம், அது எல்லாருக்குமே தெரிஞ்சது. மூணாவது பார்த்தீங்கன்னாக்கா நத்தை ஓடு. நாலாவது பார்த்தீங்கன்னா நண்டு. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா கிளிஞ்சல். இது வந்து இந்த அஞ்சை வச்சு சுத்தி முறையும் இது எப்படி நம்ம மேற்கொண்டு சுண்ணம் பண்ணுறதுன்னு, இதை எப்படி குகையாக மாற்றுறது, பஞ்ச சுண்ண குகைன்றது இப்போ பார்க்க போகிறோம். இப்போ முதல்ல வந்து நம்ம அண்டை ஓடை எடுத்துக்கிறோம். இது வந்து மெயினான பார்த்திங்கன்னா குஞ்சு பொரிச்ச அண்டை ஓடு தான். நம்மளுக்கு இந்த சாதாரண இது நாட்டுக்கோழி முட்டை தேவையில்லை. குஞ்சு பொரிச்சு எடுத்திங்கன்னா வீரியமாக வேலை செய்யும். நம்ம பாய்லர் கோழி முட்டையும் வேலைக்கு ஆகாது. அதனால் வந்து இந்த கோழி வளர்க்குற பண்ணையில் வந்து இயற்கையாகவே இது கிடைக்கும். சர்க்குள்ள உங்களை சர்க்குள்ள எங்கே இருக்கோ அதை எடுத்துக்கலாம். இது தேவையான அளவு எடுத்துகிட்டு வந்து ஒன்று நம்ம சுண்ணாம்பு தெளிவு நீரில் பூநீர் போட்டு கொதிக்க வைக்கலாம். அப்படி முடியாதவங்க வந்து காஸ்டிக் சோடாவில் நம்ம அனுபவ முறை தான், அதை போட்டு நல்லா போட சொல்ல வந்து அந்த ஜவ்வு அழுக்கெல்லாம் வந்து தனியாக கழண்டிடும். போட்டு கொதிக்க வைக்க சொல்லவே வந்து சுத்தமாக பியூரிஃபிகேஷன் ஆகிடும். அப்படி கையில் நொறுக்குனாவே அண்டை ஓடு தனியாக வந்துடும். அந்த மேல் தோல்லாம் வந்து தண்ணி ஊற்றி அல சொல்லவே அந்த ஜவ்வெல்லாம் கழண்டி தனியாக வந்துடும். இப்போ இதை நம்ம தேவையான அளவு எடுத்துக்கிட்டு இது இப்போது நம்மளுக்கு நல்லா வந்து காய வச்சு எடுத்துக்கணும். முதல்ல வந்து சுத்தி பண்ணி, இது முதல்ல சுத்தி முறை மெயினான அவசியம். அந்த அதெல்லாம் இருந்தால் அண்டை ஓடு வந்து வெளுக்காது, க கருத்து போயிடும். அதில் அந்த தோலோ அந்த காய்ச்சி போல் ஏதாவது அந்த நார் நாராக இருக்கும் அந்த மேல் தோல்லாம் வந்து ஜவ்வு போல் அது இருந்தாக்கா இது வந்து வெளுக்காது. அதுக்கு புடம் போட்டாலும் கருத்து தான் போகும். அப்போது என்ன பண்ணோன்னாக்கா சுத்தமாக அதை எடுத்து ஒரு தடவை ரெண்டு தடவை கூட வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு காய வச்சு இதை வந்து தேவையான அளவு எலுமிச்சாறு விட்டு அரைச்சி சின்ன சின்ன வெள்ளையாக எடுத்துக்கணும். இப்போ பத்து காசு போல் வந்து சின்ன சின்ன வெள்ளையாக எடுத்து நல்லா வெயிலில் காய வச்சு ஒரு மூசையில் போட்டு சீல் பண்ணணும். சீல் பண்ணி நல்லா கறி போட்டு குறைஞ்சது ஒரு ஒன்று ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் ஊதுனீங்கன்னா நல்லா சுண்ணமாகும். திருப்பியும் எடுத்து இது போல் வந்து மூணு தடவை ஊதணும். திருப்பியும் எலுமிச்சை சாறு விட்டு அரைக்கணும். திருப்பியும் மூசைக்குள்ளே காய வச்சு சீல் பண்ணி கடுமையாக ஊதணும். இப்படி மூணு தடவை ஒரு சொல்ல கடுங்காரமாக இருக்கும். சும்மா மஞ்சளுக்கு பட்டாலே வந்து நல்லா உண்ணி ரத்தம் போல் சேர்க்கும். இது முதல்ல வந்து அண்டவோட சுண்ணம் முடிஞ்சுது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா பேரண்டம். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் பேரண்டம் என்ன. இது அவ்வளோ சீக்கிரம் வந்து நம்ம சீக்கிரமாக சுண்ணாம்பு வேகாது. அப்போ இதை வந்து நல்லா பொடிசாக அரைக்கணும். முதல்ல வந்து நல்லா உலக்கையில் போட்டு இடித்து நல்லா இதே அதை சுண்ணாம்பு தண்ணியில் ஊற வச்சு ஊற வச்சு எடுத்து அதுலேருந்து அந்த எல்லாமே போயிடும், அழுக்கெல்லாம் போயிட்டு திருப்பி என்ன பண்ணணுன்னாக்கா அதை அரைக்கணும். பொறுமையாக வந்து இதை வந்து அவ்வளோ சீக்கிரம் மசியாதில்ல, குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரத்துலேருந்து ஆறு மணி நேரம் அரைக்கணும். அப்போ அரைக்க சொல்ல வந்து நைஸ் பொடியாக மாறும். அதுக்கப்புறம் சின்ன சின்ன வெள்ளைகளாக எடுத்து புடம் போட சொல்ல ரெண்டாவது புடத்தில் தான் இது வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் மாறும். நம்ம சுண்ணாம்பு இல்லைன்னா கொஞ்சம் ரஃப் ரஃப்பாக ரவ ரவையாக இருக்கும். அப்போ திருப்பியும் என்ன பண்ணுறீங்கன்னா இது போல் மூணு தடவை கடுமையாக ஊதி எடுக்க சொல்ல வந்து பேரண்டா சுண்ணம் ரெடி ஆகிடும். இது வந்து ரெண்டு சுண்ணம் முடிஞ்சிருக்கு. மூணாவது பார்த்திங்கன்னா தேவையான அளவு நத்தை.
அது உள்ளே இருக்க சதையை போக்கிட்டு நல்லா நம்ம சுண்ணாம்பு தண்ணியில் கொதிக்க வச்சு எடுத்துக்கிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு திருப்பி ஒரு புடம் போட்டு எடுத்துங்க. அப்படியே நம்ம அடிக்கடி இதை அரைக்க முடியாது. ஏன்னா அப்படியே நத்தை வந்து எலும்பு எலும்பு எலும்பாக இருக்குது, அரைக்கிறதுக்கு சரிப்பட்டு வராது. அப்போ லைட்டாக நெருப்பில் போட்டு ஒரு ஐம்பது வேட்டில் புடம் போட்டு எடுத்திங்கனாக்கா அது எல்லாமே வந்து சங்கு நீரி போன மாதிரி நீரிடும். அப்போ கல்வத்தில் போட்டு அரைக்க சொல்ல வந்து மசியும். எலுமிச்சாறு விட்டு அரைச்சி இதையும் இதே போல் வந்து மூணு தடவை சீலை பண்ணி ஊத சொல்ல வந்து நத்த சுண்ணம் வந்து கடுமையான சுண்ணமாக மாறிடும். இப்போ வந்து மூணு சுண்ணம் முடிஞ்சிருக்கு. நாலாவது பார்த்தீங்கன்னாக்கா நண்டு ஓடு. இது வந்து நம்ம வயல்வெளியில் கிடைக்கிற நண்டு தான், கடல் நண்டு பயன் தராது. வயல்வெளியில் இது வந்து கார்த்திகை மாதத்தில் கிடைக்கும். அப்போ அந்த நண்டு மேல் தோலை எடுத்து அங்கங்கே அந்த ஓடுகள்லாம் சேகரித்து எடுத்துகிட்டு இதே போல் நம்ம சுண்ணாம்பு தண்ணியில் கொதிக்க வச்சு அரைச்சோம்னாக்கா சுத்தமாக அது வந்து நண்டு ஓடு நல்லா நயமாகவே இருக்கும். அரைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் ஏதுவாகவும் இருக்கும். முதல் போடம் போட்டு எடுத்துட்டிங்கன்னா ரெண்டாவது தடவை போட சொல்ல வந்து சும்மாவே நொறுங்கிடும். அப்படியே வந்து நம்ம தண்ணி பட்டோடனே அது பூத்துரும் சுண்ணாம்பு போல். நண்டு ஓடு வந்து சீக்கிரமாகவே பூத்துரும். ஏன்னா அது வந்து அவ்வளோ சதப்பட்டு இல்லை, மெலிசாக தான் இருக்கும். அப்போ இதை நல்லா கடுமையாக அரைச்சி திருப்பியும் ரெண்டு மூணு தடவை ஊத சொல்ல வந்து நண்டு ஓடு சுண்ணம் ரெடி ஆகிடும். இப்போ க கடைசியாக பார்த்தீங்கன்னா கிளிஞ்சல். நம்ம தேவையான அளவு கிளிஞ்சல் எடுத்துகிட்டு வந்து இது வந்து ஆற்றுல எடுக்கிறது தான், கும்படி சிப்பின்னு சொல்லுவாங்க. அந்த கிளிஞ்சல் க வாங்கிக்கோங்க, கடலில் வேலைக்கு ஆகாது. இது எல்லாமே வந்து ஆற்று வெளிலையும் சமவெளியிலையும் கிடைக்கிறது தான். இந்த கிளிஞ்சல் எடுத்துன்னு வந்து அதே போல் உள்ளே இருக்கிற அந்த தசையெல்லாம் போக்கிட்டு இதை வெயிலில் நல்லா காய வச்சு சுண்ணாம்பில் கொதிக்க வச்சு திருப்பி இது வந்து ஒரு புடம் போட்டு எடுத்து ரெண்டாவது தடவை போட சொல்லவே வந்து நீரிடும் இது. அப்போ ரெண்டு மூணு தடவை அரைச்சி ஊத சொல்ல வந்து கடுமையான சுண்ணாம்பு. இப்போ வந்து இந்த அஞ்சு சுண்ணமும் சம இடம் எடுத்துக்கணும். இது ஐம்பது கிராம் எடுத்திங்கன்னா மீதி இருக்கிற நாலு பொருளுமே ஐம்பது ஐம்பது கிராம் எடுத்துகிட்டு இதை பார்த்தீங்கன்னாக்கா நல்லா வந்து நம்ம முட்டை வெண்கருவில் வந்து அரைக்கணும். கடுமையாக ஒரு அஞ்சு மணி நேரம் அரை மணி நேரம் அரைச்சிங்கனாக்கா எல்லாமே ஒன்றுக்கு ஒன்று கலந்து இதை வந்து நம்மளுக்கு என்ன பண்ணணுன்னாக்கா முதல் ஒரு புடம் போட்டுக்கணும். ரெண்டாவது படத்திங்கன்னா திருப்பியும் கால் பங்கு வீரம் சேர்த்து புடம் போட்டு அரைச்சி நல்லா ஊதி எடுத்துக்க சொல்ல வந்து இதை வந்து திருப்பி என்ன பண்ணணுன்னாக்கா முட்டை வெண்கரு விட்டு நம்ம ஒரு டம்ளர் போல் பண்ணிக்கணும். டம்ளருக்கு ஏற்ற மூடியும் டம்ளருக்கு ஏற்ற மூடியும் அதுக்கேற்ற பொருந்துற மாதிரி நல்லா வாய்க்கு ஏற்ற மாதிரி பண்ணிவிட்டு இது ஒரு செட்டு. இது பேர் வந்து மூசன்னு சொல்லுவாங்க, இல்லை குகன் பண்ணலாம். அப்படி முடியாதவங்களுக்கு உங்களுக்கு தேவைக்கேற்ப ரெண்டு அகல் போல் கூட பண்ணிக்கலாம். அகலுக்குள்ளே வச்சு நம்ம சுண்ணம் செய்கிற பொருளை வச்சு போடலாம். மடக்கு போல் வந்து ஒரு ரெண்டு தட்டு போல் கூட நல்லா பண்ணி குழியாக பண்ணிக்கிட்டு அதுக்கு வாய் பொருந்துற மாதிரி ரெடி பண்ணிக்கணும். ரெடி பண்ணி புடம் போட்டு எடுத்துக்கிட்டால் இது பேர் வந்து பஞ்ச சுண்ண குகன்னு சொல்லுவாங்க. இந்த அஞ்சு சுண்ணாம்பு சேர்த்து இதுக்குள்ளே வந்து நம்ம தேவையான பொருளை வச்சு புடம் போட சொல்ல கடுங்காரமாகவும் வீரியமாகவும் ஏறும். இது வந்து சித்தர்கள் முறை. செய்து பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். சென்னையிலிருந்து Baskaran.